Hi viewers, welcome to Shal Kitchens. Viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மட்டன் குருமா எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பா தேவையான பொருட்களை பார்ப்பதற்கு முன்பாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே பெல் ஐக்கான் இருக்குது, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் நான் உங்களுக்கு அடுத்த அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நான் பெஸ்ட்டாக கொடுக்க முடியும். வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ரெண்டு துண்டு இஞ்சி, பூண்டு ஒரு கைப்பிடி அளவு, ரெண்டு பச்சை மிளகா, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, ரெண்டு பட் துண்டு பட்டை, அஞ்சு லவங்கம், மீடியம் சின்ன சைஸ் வெங்காயம் ஒரு மூணு, கொத்தமல்லி சிறிதளவு, கருவேப்பிலை சிறிதளவு. இது தனியாக அரைச்சி வச்சுக்கோங்கம்மா. அதுக்கப்புறம் தக்காளி ஒரு மூன்று, அரை முடி தேங்காய், இது தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. மட்டன் ஒரு அரை கிலோ. தாளிக்க வெங்காயம் ஒரு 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 வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி, எண்ணெய், மட்டன் மசாலா, மஞ்சப்பொடி, கர் தனியா பொடி, கரம் மசாலா, மிளகாத்தூள். முதல்ல மட்டன் வேக வச்சுக்கலாமா. அதுக்கு குக்கர் வச்சுருக்கேன், அடுப்பு பற்ற வச்சு வச்சுருக்கேன். இப்போது மட்டன் சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு. அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். முதல்ல வேக வச்சு எடுத்துக்கிறோமா. ஒரு பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் மஞ்சப்பொடி, மிக்ஸி ஜாரில் இஞ்சி, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி பூண்டு, பட்டை நாலு பட் ரெண்டு பட்டை, அஞ்சாறு லவங்கம், ஒரு ஸ்பூன் சீரகம், மிளகு ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு. முதல்ல இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது அதே ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் தேங்காய் அரை மூடி போட்டிருக்கேம்மா. ஒரு மூணு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இது ஒரு ட்ரிப்பு அரைச்சின்னு வந்துடலாம். பாருங்கம்மா, இப்போ மட்டன் வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். நல்லா வெந்துருச்சு. அஞ்சாறு விசில் விட்டுருக்கேம்மா, நல்லா வெந்துருச்சு. இப்போது இதை வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ பாத்திரம் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாமா. எண்ணெயும் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் தாளிக்க. ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம், இப்போ தக்காளி, தக்காளியோடவே அரைச்சி வச்சிருக்க மசாலா, நல்லா மசாலா வதங்கி வரட்டுமா. இப்போது பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ ஒன்றோட ஒன்று மிளகாத்தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது மிளகாத்தூள் ஒன்றரை டீ ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் தனியா பொடி, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி. ஒருக்கா கல நல்லா கலந்துக்கலாம். இதை ஒரு முறை நல்லா கலந்துக்கலாமா. இதை கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த மிளகாத்தூள் காரெல்லாம் கொஞ்சம் வந்து நல்லா வேகும், வதங்க போகுது. இப்போது மட்டன் சேர்த்துக்கலாமா. வேக வச்சு வச்சுருக்க மட்டன் சேர்த்துக்கலாம். தண்ணி வடிச்சிருங்கம்மா. தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கங்க.
இதை நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா பெரட்டி விட்ட பிறகு கரம் மசாலா, ஆல்ரெடி மட்டன் வேக வைக்கும் போதே வந்து உப்பு போட்டிருக்குமா, இப்போ உப்பு போட தேவையில்லை. கடைசியில் பார்த்து போட்டுக்கலாம், உப்பு இருக்கா இல்லையான்ட்டு பார்த்து போட்டுக்கலாம். இப்போது வெறும் தேங்காய் தக்காளி ஒரு மு ஒரு முறை அரைக்க சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த அரைச்ச விழுதை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா வத ஒரு முறை கிண்டுங்கம்மா. கிண்டிட்ட பிறகு இப்போ கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலையும் கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். இப்போ வேக மட்டன் வேக வச்ச தண்ணி ஊற்றிக்கலாமா. அவ்வளோதாம்மா. குக்கரை மூடி வச்சு இன்னும் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துடலாம். ரெடி ஆகிடும். மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுமா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கம்மா, நல்லா ப்ரெஷர் இறங்கிருச்சு. இப்போது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கம்மா, கிரேவி சூப்பராக வந்திருக்கு. இப்போது பரிமாற கிண்ணத்துக்கு போட்டுக்கலாம்.
Hotel style mutton kurma. நான் சொல்கிற மெத்தட் படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்டபடி அதே டேஸ்ட்டு உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். இந்த ஸ்டைலில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்க,
ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம்.
கொஞ்சம் கருவேப்பிலை. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா. எங்கள் சேனலை நாங்கள் போடுற ஐட்டம்ஸ் உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Okay viewers, bye.